நம்ம சொந்தக்காரங்க நம்ம கூட உண்மையிலேயே பாசமாக இருக்கிறாங்களா, இல்லை நம்ம நண்பர்கள் நம்ம கூட பாசமாக இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில செயல்பாடுகள் நம்மளுக்கு தெரியப்படுத்தும். எப்படின்னா, நாம் பணமாக பணத்தில் பணம் வச்சுருக்கிறப்போ எல்லாமே வந்து எப்படி பழம் இருக்கிறப்ப குருவிகள் வந்து அந்த மரத்தில் உட்காருதோ, அது பொறுப்பு அந்த பழங்கள் குறையிற சீசனில் அது அந்த மரத்தை விட்டு ஓடிடும். இன்னும் சொல்ல போனாக்கா அந்த ப மரத்தில் உட்காந்துக்கிட்டு எச்சம் வேறு விட்டு செல்லும். அதே மாதிரி தான் நம்ம வசதியாக இருக்கும்போது எல்லாமே வருவாங்க. நமக்கு வசதிகள் எப்போ குறையுதோ, உடலில் பிரச்சனையாகி நோய்வாய்ப்பட்டு நமக்கு பணம் தேவைப்பட தேவைப்படுகிற பொழுது, இல்லை நம்ம குடும்பங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து நமக்கு வந்து எப்போ நாம் பிரச்சனை மாட்டிக்கிறோமோ அப்போ வந்து சொந்தங்கள் குறைஞ்சி போவான். அவன் உண்மையான சொந்தம் கிடையாது. நம்ம கஷ்டப்படுறவங்க கூட இருக்கும் போது சந்தோஷமாக இருக்க மட்டும் கூட இருக்கும் சொந்தம் கிடையாது. கஷ்டப்படுறப்பையும் எவன் கூட இருக்கானோ அவன் தான் உண்மையான சொந்தக்காரன், நண்பனும். அப்போ நமக்கு பணம் குறைஞ்சி போச்சு, நம்ம பிரச்சனை மாட்டிக்கிட்டோம், நமக்கு உடல் உபாதைகள் இதெல்லாம் வர்றப்போ நம்ம நட்பு வட்டாரம் வந்து குறைஞ்சிரும். இதுதான் நண்பன், நல்ல நண்பன் யார், நல்ல உறவினர்கள் யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.